அம்னீர்கள் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய பாராளுமன்றத்திற்கான உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஓராம் திகதி பாராளுமன்றம் ஒன்று கூட உள்ள நிலையில் முதல் முறையாக கன்னி அமர்வு இடம்பெற இருக்கக்கூடிய சூழலில் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களினுடைய இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய அமைச்சரவை இன்று பதவியேற்றது. ஜனாதிபதி செயலகத்திலே இன்று காலை பத்து மணி அளவில் பதவியேற்பு நிகழ்வுகள் ஆரம்பமாகின. குறிப்பாக அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்கள் இதன் போது பதவியேற்றுக் கொண்டார்கள். கிட்டத்தட்ட தேர்தல் காலத்தில் கூட அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தன்னுடைய ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார சமயத்தின் போது தெரிவித்திருந்தார், இருபத்தி ஐந்துக்கு உட்பட்ட அமைச்சர்கள் தான் பதவியேற்பார்கள் என்று அந்த வாக்குறுதி அவர் நிறைவேற்றியிருந்தார். அத்தோடு பிரதி அமைச்சர்கள் பதவியேற்க இருக்கிறார்கள், அது பின்னேறும் இடம்பெறும் என்று தெரிகிறது. இந்த நிலையிலே புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அவர்களுக்கும் நானும் தனிப்பட்ட உறவின் நிமித்தம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டேன். இன்னும் பல அமைச்சர்கள் இருக்கிறார்கள், பிரதமர் உள்ளிட்ட அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டேன். ஆனால் வாழ்த்துக்களை பகிர வேண்டுமே என்று எதிர்பார்த்த இருவருக்கு அமைச்சரவையில் இதுவரை உத்தியோகபூர்வமாக அங்கத்துவம் கொடுக்கப்படவில்லை என்று தெரிகிறது. அது தொடர்பில் அவதானிக்கின்ற போது கொஞ்சம் மனதுக்கு கஷ்டமாகவும் இருந்தது. அதுதான் மதிப்பிற்குரிய மௌலவி முனீர் முலஃபர் அவர்கள், அதே போல வைத்தியர் ரிஸ்வி சாலி அவர்கள், இன்னும் பல முஸ்லிம் உறுப்பினர்களும் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். என்றாலும் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்கள் என்ற அடிப்படையில் இவர்கள் இருவருக்கும் பெரும்பாலும் வழங்கப்படும் என்று பரவலாக எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு தற்காலிகமாக வேணும் இந்த காணொளி வெளியிடப்படுகின்ற வரை நிறைவேறாமை சற்றே மனதிற்கு வருத்தத்தை கொடுக்கிறது. அதுமேதகு ஜனாதிபதி அவர்கள் ஏன் அவர்களுக்கு வழங்கவில்லை என்ற காரணம் தெளிவாக தெரியவில்லை. அதாவது ஏனையவர்களைப் போல அவர் ஒரு இனவாத ரீதியிலே மக்களை பார்ப்பவர் கிடையாது, அவர் ஒரு நல்ல மனிதர் என்றாலும் கூட அதனையும் தாண்டி இம்முறை கடந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் கூட முஸ்லிம் மக்களினுடைய அதிகப்படியான வாக்குகள், அதாவது வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களை விட, மலையகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களை விட, நாட்டு மக்கள் உள்ள அனைத்து தமிழ் மக்களையும் விட முஸ்லிம் மக்களினுடைய வாக்கு அதிகமாக அவருக்கு கொடுக்கப்பட்டது ஜனாதிபதி தேர்தலில். அதனைத் தொடர்ந்து வந்த பாராளுமன்ற தேர்தலில் கணிசமான அளவு அதிகளவான தமிழ் வாக்குகள் நாடளாவிய ரீதியில் கிடைத்தன. வடக்கு கிழக்கு மத்திய அனைத்து பகுதிகளிலுமே, வடக்கிலும் கிழக்கிலும் மத்தியத்திலும் அனைத்து பகுதிகளிலுமே கிடைத்தன. அதே போல முஸ்லிம் வாக்குகளும் ஜனாதிபதி தேர்தலை விட அதிகமாக கிடைத்தன.
இது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருந்தது. நாடே ஒன்றித்து பயணிக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை உணர்ந்து கொண்டார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். இதனால் மக்கள் என்ன எதிர்பார்த்தார்கள் என்றால், ஜனாதிபதி அவர்கள் இந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சரவையில் மிக முக்கியமான ஒரு இடத்தை முஸ்லிம்களுக்கு கொடுப்பார் என்று. பிரதி அமைச்சர்கள் இன்னும் பதவியேற்கவில்லை. நான் பிரதி அமைச்சர்கள் பற்றியோ அல்லது ராஜாங்க அமைச்சர்கள் பற்றியோ பேசவில்லை. இது அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்கள் பற்றிய விடயமாக இருக்கிற காரணத்தினால் நேயர்கள் ஒரு தெளிவான பார்வையோடு இதனை பார்க்க வேண்டும். இதனுடைய நோக்கம் ஜனாதிபதியை குறை கூறுவதோ அவர் பிழை செய்து விட்டார் என்று தவறான ஒரு புரிதலை உங்களுக்குள் ஏற்படுத்தி விடுவதோ கிடையாது. இதனுடைய மிக முக்கியமான நோக்கம் எமது சமூகத்திற்கு கிடைக்க வேண்டியது. தனி மனிதராக முனீர் மௌலவியோ ரிஸ்வி சாலிஹோ என்ற பெயரினால் பேசப்படுபவர்கள் கிடையாது. ஒரு சமூகத்தினுடைய அடையாளம். ரிஸ்வி சாலிஹ் அவர்களை இரண்டாவது பட்சமாக வைத்தாலும் கூட முதல் பட்ச கவனிப்பாக இருக்க வேண்டியது அங்கே முனீர் மௌலவி அவர்கள்தான். முன்னாள் ஆசிரியர் ஒருவர். அவருக்கு ஒரு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சு கொடுக்காமை இங்கு கேள்விக்குரியதாக்கப்படுவது பல்வேறு விடயங்கள் அங்கே எதிர்நோக்கி இருப்பதால் இந்த அரசாங்கம் குறிப்பாக சர்வதேசத்தின் உதவியோடு பயணிக்க வேண்டும். குறிப்பாக முஸ்லிம் நாடுகளின் உதவி அங்கே இன்றியமையாத ஒன்றாக மாறும். இந்த சந்தர்ப்பத்தில் முனீர் மௌலவி போன்ற ஆளுமைகள் அங்கே அமைச்சரவையில் இல்லாமல் இருப்பது என்பது அல்லது பிரதி அமைச்சர்களாக இரண்டாவது நிலைக்கு தள்ளப்படுவது என்பது அங்கே மிக அதாவது ஒரு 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 விடயத்தை அங்கே உருவாக்குகிறது, ஒரு கேள்வியை உண்டு பண்ணுகிறது. என்னவென்றால், இது ஏன் இப்படி ஒரு நிலையை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டார்கள் அல்லது முஸ்லிம் சமூகம் ஏன் அங்கே பின்தள்ளப்பட்டது என்ற ஒரு பொதுவான கேள்வியை அங்கே உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. காரணம் என்னவென்றால், முஸ்லிம்களாலேயே வெறுக்கப்பட்ட ஒரு ஜனாதிபதி தான் கோத்தாபய ராஜபக்ச. அதற்கு அவருடைய இனவாத ரீதியான தேர்தல் செயற்பாடுகள் மிக முக்கிய காரணமாக இருந்தன. அப்படி இருந்தும் கூட அவருடைய அமைச்சரவையிலும் ஒரு முஸ்லிம் உறுப்பினர் இருந்தார் அமைச்சராக. அலி ஷப்ரி அவர்கள் வெளிநாட்டு அமைச்சராக பின்காலத்தில் பதவியேற்றவர், நிதி அமைச்சராக பிற்காலத்தில் பதவியேற்றவர். அப்போது நீதி அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். இலங்கையினுடைய மிக முக்கியமான ஒரு அமைச்சு அது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது பிற்காலத்திலே பல்வேறு அமைச்சர்களுக்கு பொறுப்பை ஏற்ற அவருக்கு அந்த அமைச்சு கொடுக்கப்பட்டது ஆரம்பத்திலேயே, முதல் அமைச்சரவை நியமனத்திலே. இது என்ன கூறுகிறது என்றால், இவ்வளவு காலமும் இருந்த ஜே ஆர் ஜெயவர்தன, ரணசிங்க பிரேமதாச, சந்திரிகா பண்டாரநாயக்க, அதே போல் மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன, இவர்களுடைய அத்தனை ஜனாதிபதிகளினுடைய காலத்திலுமே முஸ்லிம் அமைச்சர்கள் அங்கே இருந்தார்கள், அவர்களுக்கு பொறுப்புகள் இருந்தன.
ஒரு மிக முக்கியமான பொறுப்புகள் கொடுக்கப்பட்டன. கொழும்பு மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த எச் எம் ஃபௌசி அவர்களுக்கு மிக முக்கியமான அமைச்சுகள் கொடுக்கப்பட்டன. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவராக இருந்த ரவுஃப் ஹக்கீம் அவர்களுக்கு பல்வேறு முக்கியத்துவம் வாய்ந்த அமைச்சுகள் கொடுக்கப்பட்டன. அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவராக இருந்த ரிஷாட் பதியுதீன் அவர்களுக்கு மிக முக்கியமான பொறுப்புகள் கொடுக்கப்பட்டன, அமைச்சுகள், அவருடைய விடயங்கள். அவற்றையும் தாண்டி இன்னும் சில எடுத்துக்கொண்டீர்கள் என்றால், இது குறிப்பிடுவது சந்திரிகா பண்டாரநாயக்காவினுடைய காலத்தை தொடர்ந்து வருகின்ற காலம். அதற்கு முன்பு எடுத்துக்கொண்டோம் என்றால் ஏ சி எஸ் ஹமீத் போன்றவர்கள், சிரிமாவோ பண்டாரநாயக் அவர்களுடைய காலத்திலே பதியுதீன் மஹ்மூத் போன்றவர்கள் பிரதமராக அவர் இருந்த போது, இப்படி பல்வேறு முக்கியத்துவம் வாய்ந்த பொறுப்புகள் முஸ்லிம்களிடத்தில் இருந்தன. சபாநாயகர் பதவிக்கு, ஆனால் சொல்ல முடியாது சபாநாயகர் பதவிக்கு பிரயோ பிரயோகிக்கப்படுவாரோ என்பது கூட தெரியாது. அதுவெல்லாம் சில இருக்கலாம் என்று கூறக்கூடிய விடயங்கள், உறுதிப்படுத்தப்படாத விடயங்கள். இதுவரை இரண்டு முஸ்லிம்கள் சபாநாயகர்களாக இருந்திருக்கிறார்கள். காலஞ்சென்ற பாக்கிர் மாக்கார் அவர்கள், தற்போதைய இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார் அவர்களுடைய தந்தை அவர்கள், காலஞ்சென்ற எம் எச் முகமது அவர்கள் கொழும்பு மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், இப்படி பலர் இருந்திருக்கிறார்கள். அதே போல இப்படிப்பட்ட முஸ்லிம்களில் ஒருவருக்கு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சரவை உறுப்பினர் பதவி கொடுக்கப்படாத முதல் சந்தர்ப்பமாக இது பதிவாகிறது. அதுதான் அங்கே கேள்விக்குட்படுத்தப்பட வேண்டியமாக இருக்கிறது. கேள்விக்குட்படுத்தப்பட வேண்டியமாக மாறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைவது அதுதான். ஏனென்றால் இந்த அரசாங்கத்துக்கு அதிக அளவு வாக்குகளை முஸ்லிம் சமூகம் கொடுத்திருக்கிறது. எதிர்க்கட்சி வரிசையிலிருந்த பல்வேறு முன்னணி முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களை பதவி இழக்கச் செய்துவிட்டுத்தான் ஆளும் தரப்பில் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களை கொடுத்திருக்கிறார்கள். நாடளாவிய ரீதியில் குறிப்பாக கம்பஹா போவன் போன்ற ஒரு பெரும்பான்மை சமூகம் செறிந்து வாழ்கின்ற ஒரு பிரதேசத்திலிருந்து ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை தனி முஸ்லிமாக நின்று ஒருவர் பெறுகிறார் என்றால் அது முனீர் மௌலவி அவர்கள் மீது வைத்த நம்பிக்கை. அதற்கு மாற்றின சகோதரர்களும் வாக்களித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒருவருக்கு அமைச்சரவை அந்தஸ்து கிடைக்காமை என்பது ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய புறக்கணிப்பு என்றுதான் கருத வேண்டும். இது இன்னும் ஒரு விடயம். ஏனென்றால் இரண்டு தமிழர்களுக்கு அங்கே பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. திருமதி போல்ராஜ் அவர்களுக்கு மாத்தறை மாவட்டத்திலிருந்து வந்தவருக்கு ஒரு அமைச்சு பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ள ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டவருக்கு, தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது, நியமிக்கப்பட்டவர், அவருக்கு ஒரு அமைச்சு பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேர்ந்தெடுக்கப்படாத நியமிக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கே அப்படி கொடுக்கப்படுகிறது என்றால் மக்கள் வாக்குகளால் ஜனாதிபதி தேர்தலில் முஸ்லிம் வாக்குகள் அதிக அளவு அனுரவை சென்றடைவதற்கு காரணமாக இருந்த பிரச்சார மேடைகளினுடைய பிரதான பேச்சாளராக இருந்தவர் முனீர் மௌலவி அவர்கள்.
அவர்கள் அங்கே அமைச்சரவை அந்தஸ்தில் உறுப்பினராக இன்மை என்பது ஒரு பெரிய ஒரு விடயம்தான். என்றால் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சரவையிலே ஒரு உறுப்பினர் ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இன்மை என்பது அந்த சமூகத்தினுடைய புறக்கணிப்பன்றி வேறு ஏதுவாக கருத இயலும். ஆகவே ஒரு பெரிய கேள்வி ஜனாதிபதி முன் இப்போது எழுகிறது. சொல்வார்கள், ஒரு ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு காரியம் செய்கின்ற போது சிற்சில விடயங்கள் செய்கின்ற காரணத்தினால் அவற்றினுடைய பெருமதி அருகிவிடும் என்று சொல்வார்கள். அதனைத்தானா இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது என்ற ஒரு கேள்வியை எழுப்பிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த கேள்வியை ஜனாதிபதி அவர்களிடத்தில் அதாவது கேள்வி எழுப்ப வேண்டிய தருணத்தில் இருக்கிறோம். ஜனாதிபதி அவர்களிடம் இந்த கேள்வியை கொண்டு செல்ல வேண்டிய நிலையில் இருக்கிறோம். ஜனாதிபதி அவர்களே, ஏன் இந்த கேள்வி எழுந்தது, ஏன் இந்த கேள்வி எழுப்புகிறோம், அதற்கான காரணத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் மீது கோபத்தினாலோ உங்கள் மீது வெறுப்பினாலோ அல்லது நீங்கள் பிழையாக ஒன்றை செய்துவிட்டீர்கள் என்ற நோக்கம் கிடையாது. அதாவது எல்லோருக்கும் கொடுக்கிறீர்கள், நீங்கள் இன ரீதியாக அதனை கொடுக்கவில்லை என்பதும் தெரியும், தகுதி அடிப்படையில் தான் கொடுத்தீர்கள் என்பதும் தெரியும். ஆனால் எல்லோரும் சேர்ந்து சமைத்த உணவிலே ஒரு பிடி அங்கே ஒரு சமூகத்துக்கு இல்லாமல் போகிறது என்பதுதான் இந்த கேள்விக்கான காரணம். அந்த கேள்வியை சரிவர புரிந்து கொள்ளுங்கள், அந்த கேள்வியினுடைய தாற்பயத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் உங்கள் மீது அதீத நம்பிக்கை முஸ்லிம் மக்களும் வைத்திருக்கிறார்கள். இங்கு இன ரீதியாக பேசுவது என்பது இன ரீதியான பிரதிநிதித்துவம் என்பதனால் பாராளுமன்றத்தில் அப்படித்தான். ஏன்னால் இன ரீதியான பிரதிநிதித்துவம் இருக்கிற காரணத்தினால்தான் அது இன ரீதியான பிரச்சனைகளிலிருந்து தவிர்த்து கொள்வதற்கான ஏதுவாக அமைகிறது. அந்த ஏதுவை ஏன் பிரித்து கொள்ள வேண்டும்? ஒரு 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 மிக முக்கியமான ஒரு இடம் அல்லவா அது? பாராளுமன்ற உறுப்பினர் என்பது அடிப்படை பிரதிநிதித்துவம் தான். அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சரவை பொறுப்பு என்பது ஒரு விடயதானம் அவருக்கு செல்கிறது, மாற்றாக பிரதிநிதித்துவத்தினுடைய அடுத்த கட்டம் அவருக்கு செல்கிறது. அது மிக முக்கியமான ஒரு பீடம். அதனை அவருக்கு கொடுக்கவில்லை வில்லை என்பது, அந்த வில்லை என்ற அந்த வாசகம் ஏன் அங்கே வந்தது என்பதுதான் அது எதுக்கு ஜனாதிபதி அவர்களை உங்களிடத்தில் கேட்க வேண்டியிருக்கிறது. எனவே இதற்கு சாதகமான ஒரு பதிலை, அதாவது காலம் தாழ்த்தியேனும் அதில் ஒரு பதவி அவருக்கு கொடுக்கப்படும் பட்சத்தில் நியாயமான ஒரு கேள்வியாக இருக்கும். அந்த கேள்விக்கு பதில் சொல்கின்ற போது அந்த கேள்வியினுடைய தேவை இதன் பிறகு ஏற்படாது. கேள்வியை சரிவர புரிந்து கொள்ளுங்கள், கேள்விக்கான தேவையை இல்லாமல் செய்யுங்கள், கேள்வி கேட்கப்படாது. உங்களுடைய நல்ல பயணம் தொடரட்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.